கொழும்பு தாமரை தடாக அரங்கில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற சித்ரு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறுவர்கள் முன்னிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காட்டிய பணிவான செயல் இன்று சமூகத்தில் ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. பல வருடங்களுக்கு பிறகு மாற்றுத்திறனாளி சிறுவர்களின் கலை திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த கலை நிகழ்ச்சி நாட்டின் ஜனாதிபதி தலைமையிலான பார்வையாளர்கள் முன்னிலையில் சிறுவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பை பெற்றதால் இன்னும் சிறப்பாக அமைந்தது. அந்த சிறுவர்களை பாராட்டும் நேரத்தில் ஜனாதிபதியின் கனிவான நடத்தை அதன் உண்மைத்தன்மை காரணமாக அந்த சிறுவர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சி கண்ணீரை வரவழைத்தது என்றே சொல்ல வேண்டும். புதிய அரசாங்கம் தனது தேர்தல் காலத்தின் போது மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் சிறப்பு கவனம் செலுத்தியதுடன் தேர்தலுக்கு பிறகும் அவர்களுக்கான தனது கடமைகளை நிறைவேற்றுவதை முன்னுரிமையாக கொண்டது. மாற்றுத்திறனாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகத் வசந்த டி சில்வாவிற்கு தேசிய பட்டியலின் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வழங்கியதன் மூலமும் அவர்களின் குரல்களுக்கு அரசியல் வாய்ப்புகளை வழங்குவதன் மூலமும் இலங்கை முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களை சமூகமயப்படுத்தல், வலுப்படுத்தல், புனர்வாழ்வு மற்றும் நாட்டின் பொருளாதார செயற்பாட்டில் பங்கேற்பவர்களாகவும் பெருமைமிக்க பிரஜைகளாகவும் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்த நடைமுறைப்படுத்தப்படும் ஒன்றாக கைவிடாத தேசிய கொள்கை இதற்கான உதாரணமாக கூறலாம். அதே போன்றே மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தை பாதிக்கும் முக்கிய பிரச்சனைகள் குறித்து மாற்றுத்திறனாளி குழுக்களின் பிரதிநிதிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராளுமன்ற ஒன்றியம் நடத்திய கலந்துரையாடல்களின்படி பிரெய்லி மூலம் கல்வி பெறும் பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை அதிகரிக்கவும் மாற்றுத்திறனாளி சமூகத்திற்கான புதிய சட்டமூலத்தை கொண்டு வரவும் செவித்திறன் குறைபாடுள்ள சமூகத்தின் கல்வி நடவடிக்கைகளுக்கு தடையாக இருக்கும் ஆசிரியர் பற்றாக்குறையில் கவனம் செலுத்தவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரச மற்றும் தனியார் துறைகளில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் தற்போது முயற்சிகள் நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக ஜனாதிபதி செயலகம், சுகாதார அமைச்சு மற்றும் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு இணைந்து ஒரு விசேட திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இது மட்டுமல்லாமல் சிறுவர்களை பொறுத்தவரை நீங்கள் நாட்டிற்கு சொந்தமானவர், முழு நாடும் உங்களுடையது என்ற கருப்பொருளின் கீழ் அர்த்தமுள்ள திட்டத்தை செயல்படுத்துதல் மற்றும் நிறுவன பராமரிப்பு அல்லது பாதுகாவலரின் கீழ் உள்ள சிறுவர்கள் மற்றும் தெருவோர குழந்தைகளுக்கு வாழ்க்கை உதவித்தொகை வழங்குதல் உள்ளிட்ட இதுவரை யாருடைய கவனத்தையும் ஈர்க்காத பல துறைகளின் கீழ் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்கனவே மேற்கொண்டு வருகிறது. தேர்தல் காலங்களின் போது மட்டும் பல்வேறு செயல்களை செய்து குழந்தைகளை, மாற்றுத்திறனாளிகளை, பாதிப்படைந்தோரை அரசியல் பண்டங்களாக மாற்றிய ஊழல் அரசியல்களுக்கு பதிலாக மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் மற்றும் மக்கள் மீது உணர்திறன் கொண்ட உண்மையான மக்கள் பிரதிநிதிகள் குழு இந்த நாட்டில் அரசியல் அதிகாரத்தை பெற்றுள்ளமை இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாறியுள்ளது. சில சமூக ஊடகங்களில் ஜனாதிபதியின் இந்த செயல் ஒரு நடிப்பு, கண் துடைப்பு என்று பேசப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு ஒன்றை ஞாபகப்படுத்துகிறோம். முன் எப்போதும் இல்லாத வகையில் மாறிவரும் அரசியல் கலாசாரத்தில் இது நடிப்பு அல்ல, இதுதான் இயல்பு, இது கண் துடைப்பல்ல, இதுதான் நடைமுறை, இதுதான் மனிதநேயம் என்பது பொதுமக்களுக்கு தெரியும். அப்படி உணராதவர்களும் உணர்ந்து கொள்ளும் காலம் வெகு தொலைவில் இல்லை.